ஓம் சாந்தி. பன்னிரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபா இப்பொழுது உங்களை பாலனை செய்து கொண்டிருக்கிறார். அப்படியென்றால் வளர்த்து கொண்டிருக்கிறார், கல்வி கற்பிக்கின்றார், வீட்டில் அமர்ந்தபடியே வழி தருகின்றார். எனவே ஒவ்வொரு அடியிலும் வழி அடைந்து கொண்டே இருங்கள். அப்பொழுது உயர்ந்த பதவி கிடைக்கும். கேள்வி: தண்டனையிலிருந்து விடுபட எந்த ஒரு முயற்சி நீண்ட காலம் செய்ய வேண்டும்? பதில்: நஷ்டமோகா நிலை, அதாவது பற்றிலிருந்து விடுதலை அடைவதற்கான முயற்சி. எதன் மீது பற்று இருக்கக்கூடாது. எனக்கு யார் மீதும் கவர்ச்சி இல்லை தானே என்று தன்னைத்தான் கேளுங்கள். எப்பொழுது பழைய சம்பந்தமும் கடைசி நேரத்தில் நினைவுக்கு வரக்கூடாது. யோக பலத்தின் மூலம் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்து விடுங்கள். அப்போதுதான் உயர்ந்த பதவி அடைய முடியும். ஓம் சாந்தி. இப்பொழுது நீங்கள் யார் முன்னால் அமர்ந்திருக்கின்றீர்கள்? BAPDADA விற்கு முன்னால். பாபா என்றும் சொல்ல வேண்டும், தாத்தா என்று கூட சொல்ல வேண்டும். பாபாவும் கூட இந்த தாத்தா மூலமாக நம் முன்னால் அமர்ந்திருக்கின்றார். வெளியில் இருக்கும் போது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டால் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைந்து விடுவீர்கள். நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபா வழிப்படி நடந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைகிறோம் என்பதை குழந்தைகளுக்கு தெரியும். மனித உலகில் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி இந்த லட்சுமி நாராயணர் பதவி. இவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். மேலும் பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா எப்படி ஆகின்றார்கள் என்பதை பாபா வந்து புரிய வைக்கிறார். இது மிக ஆழமான விஷயம். வேறு யாரும் இதை புரிந்து கொள்ள முடியாது. பாபாவை தவிர வேறு யாரும் இதனை கற்றுத்தரவும் முடியாது. நிராகார தந்தை வந்து கற்பிக்கிறார். கிருஷ்ண பகவான் மகா வாக்கியம் என்பது கிடையவே கிடையாது. இப்பொழுது பாபா புரிய வைத்திருக்கிறார். பாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. பாபா இப்பொழுது நமது வீடு மற்றும் ராஜ்யத்தின் நிலையை நினைவை ஏற்படுத்துகிறார். குழந்தைகள், நீங்கள் படைப்பவரை தெரிந்து கொள்வதன் மூலம் படைப்பினுடைய ஆதி மத்திய அந்திமத்தை தெரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் திரிகாலதரிசி ஆஸ்திகர்களாக ஆகிவிட்டீர்கள். முழு உலகிலும் வேறு யாரும் ஆஸ்திகர்கள் கிடையாது.
உங்களுடைய அந்த கல்லூரி யூனிவர்சிட்டியாகவும் உள்ளது, மருத்துவமனையாகவும் உள்ளது. ஞான கண்மை சத்குரு கொடுத்ததால் அஞ்ஞானம் என்ற இருள் விலகியது என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. யோக சக்தி மூலமாக நீங்கள் சதா ஆரோக்கியமானவர்கள், சதா செல்வந்தராகிறீர்கள். நேச்சர் கியூர், அதாவது இயற்கை வைத்தியம் செய்கின்றார். இப்பொழுது உங்களுக்கு ஆத்மா கியூர் ஆவதால் சரீரமும் கியூர் ஆகிறது. அதுதான் ஆன்மீக நேச்சர் கியூர், செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி இருபத்தோரு ஜென்மத்திற்கு கிடைக்கிறது என்று எழுதி போடுங்கள். குழந்தைகளாகிய நீங்கள் ஆத்மா அபிமானி ஆவதற்கு நிறைய மறைமுக முயற்சி செய்யவும். எப்படி பாபா தெரிந்திருக்கின்றார், நான் ஆத்மாக்களுக்கு கற்பிக்கின்றேன், அப்படி குழந்தைகளாகிய நீங்களும் கூட ஆத்ம அபிமானி ஆகவும். வாயினால் சிவா சிவா என்று சொல்ல வேண்டாம். தலை மீது பாவத்தின் சுமை நிறைய இருக்கிறது. எனவே தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். ஒரு வினாடியில் முக்தி, ஜீவன் முக்தி என்று கூட பாடப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் இதனை நன்கு புரிந்து கொண்டு ஒரு வினாடியில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி உண்மையில் உங்களுக்கு கிடைக்கிறது. இது கூட லிஃப்டாக உள்ளது. ஜீவன் பந்தனத்தில் வருவதற்கு எண்பத்தி நான்கு பிறவிகள் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆகிறது. ஜீவன் முக்தியில் வருவதற்கு ஒரு பிறவி மட்டுமே ஆகிறது. எவ்வளவு சகஜமானதாக இருக்கிறது. வரதானம். எந்த ஒரு பயங்கரமான பிரச்சனையையும் குளிர்விக்கக்கூடிய சம்பூர்ண நிச்சய புத்தி உள்ளவர் ஆகுக. ஸ்லோகன்: யாருக்கு பாபா மற்றும் சேவை மீது அன்பு உள்ளதோ அவருக்கு பரிவாரத்தின் அன்பு தானாகவே கிடைக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நஷ்டமோகா நிலையை பற்றி முன்னாடியே நமக்கு சொல்கின்றார். கேள்வி: தண்டனையிலிருந்து விடுபட எந்த ஒரு முயற்சி நீண்ட காலம் செய்ய வேண்டும்? பதில்: நஷ்டமோகா நிலை அடைவதற்காக. நஷ்டமோகா என்றால் பற்றிலிருந்து விடுதலை அடைவது. எதன் மீதும் பற்று இருக்கக்கூடாது. எனக்கு யார் மீதும் கவர்ச்சி இல்லை தானே என்று தன்னைத்தான் கேளுங்கள். எந்த ஒரு பழைய சம்பந்தமும் கடைசி நேரத்தில் நினைவுக்கு வரக்கூடாது. யோக பலத்தின் மூலம் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்து விடுங்கள். அப்போது உயர்ந்த பதவி கிடைக்கும்.
மேலும் தந்தை கூறுகிறார், தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டால் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைந்து விடுவீர்கள். நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபாவின் வழிப்படி நடந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைகிறோம் என்பது குழந்தைகளுக்கு தெரியும். மனித உலகில் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி இந்த லட்சுமி நாராயணன் பதவி. இவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் தானே. இந்த உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியை இந்த லட்சுமி நாராயணன் பதவி அடைவதற்கு நஷ்டமோக நிலை அடைய வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்யுங்கள். ஒரு பைசா செலவு செய்யாமல் இருபத்தோரு பிறவிக்கு நீங்கள் உலகத்தினுடைய அதிகாரி ஆகின்றீர்கள். சிலர் பைசா அனுப்புகின்றனர், அதுவும் கூட தனது எதிர்காலத்தை உருவாக்க. கல்பத்திற்கு முன்பு யார் எவ்வளவு கஜானாவில் அளித்தார்களோ அவர் அவ்வளவே இப்பொழுதும் செய்கிறார்கள். அதிகமாகவோ குறைவாகவோ அளிக்க முடியாது. புத்தியில் ஞானம் இருப்பதால் கவலைப்படுவதற்கான விஷயங்கள் எதுவும் இல்லை. எந்தவித கவலையும் இல்லாமல் நாம் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். இதனை புத்தியில் நினைவு செய்ய வேண்டும். குழந்தைகள் நீங்கள் மிகுந்த குஷியில் இருக்க வேண்டும். பிறகு நஷ்டமோக ஆக வேண்டும். இங்கு நஷ்டமோக ஆவதன் மூலம் அங்கு மோகாஜித் ராஜா ராணி ஆக முடியும். நீங்கள் தெரிந்திருக்கின்றீர்கள், இந்த பழைய உலகம் முடிய போகிறது. இப்பொழுது நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். இதன் மீது ஏன் நாம் பற்று வைக்க வேண்டும்? பற்று என்பதுதான் மோகா. யாருக்காவது வியாதி இருக்கிறது, டாக்டர் நம்பிக்கை இல்லை என்று கூறிவிட்டால் அவர் மீது உள்ள பற்று விலகி விடுகின்றது. புரிந்திருக்கிறீர்கள்? ஆத்மா ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை எடுத்து விடுகிறது. ஆத்மா அழியாததல்லவா? ஆத்மா சென்று விட்டது, சரீரம் அழிந்து விட்டது. பிறகு அதனை நினைவு செய்வதால் என்ன பலன் இருக்கிறது? பாபா கூறுகின்றார், இப்போது நீங்கள் நஷ்டமோக ஆகவும் எனக்கு யார் மீதும் பற்று இல்லைதானே என்று தன்னைத்தான் கேட்கவும். கடைசியில் அவர்களின் நினைவு அவசியம் ஏற்படும். பற்றிலிருந்து விடுபட்ட நிலையில் இருந்தால் இந்த பதவி அவசியம் கிடைக்கும். சொர்க்கத்திற்கு அனைவரும் வந்து விடுவீர்கள். இது ஒன்று பெரிய விஷயம் இல்லை. தண்டனை அடையாமல் உயர்ந்த பதவி அடைவதுதான் முக்கியமான விஷயம். யோக பலத்தின் மூலம் தனது கணக்கு வழக்குகளை முடித்துவிட்டால் பிறகு தண்டனை அடைய மாட்டீர்கள். பழைய சம்பந்தங்கள் நினைவுக்கு வரக்கூடாது. இப்பொழுது நம்முடைய சம்பந்தம் பிராமணர்களுடன் இருக்கிறது, பிறகு தேவதைகளுடன் இருக்கும். இப்பொழுதுள்ள சம்பந்தம் தான் மிக உயர்ந்தது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தை பற்றி மீண்டும் கவனப்படுத்துகிறார் தந்தை. அதனை பற்றி தெரிந்து கொண்டு தயாராகலாம். இப்பொழுது பாபா புரிய வைத்திருக்கின்றார். பாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. எனவேதான் பாபா மீது அன்பு இருக்கிறது. பாபா மூலமாக சொர்க்க ராஜ்யம் கிடைக்கிறது. அவருக்கு இந்த ரதம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. பாரதத்தின் தான் பாக்கியசாலி ரதம் என்று புகழ் இருக்கிறது. பாபா வருவதே பாரதத்தில்தான். குழந்தைகள், உங்களுடைய புத்தியில் எண்பத்தி நான்கு பிறவி ஏணிப்படியின் ஞானம் இருக்கின்றது. நாம் தான் எண்பத்தி நான்கு பிறவியின் சக்கரத்தை சுற்றி வருபவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்திலிருந்து யாரும் விடுபட முடியாது. உங்களுக்கு தெரியும், ஏணிப்படியில் இறங்குவதற்குரிய நேரம் அதிகமாகிறது. ஆனால் ஏறுவதற்கு இந்த ஒரு கடைசி பிறவி மட்டுமே. எனவேதான் சொல்லப்படுகிறது, நீங்கள் மூன்று உலகிற்கும் தலைவன், மூன்று காலத்தை உணர்ந்தவன் ஆகிறீர்கள். நான் மூன்று உலகத்திற்கு தலைவனாக போகிறேன் என்பது முதலில் உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது பாபா கிடைத்திருக்கின்றார், படிப்பு கற்றுத்தருகின்றார். அப்பொழுது நாம் புரிந்து கொள்கின்றோம். பாபாவிடம் சிலர் வரும்போது பாபா கேட்கின்றார், இதற்கு முன்னால் இந்த ஆடையில் இந்த வீட்டில் எப்போதாவது சந்தித்துள்ளீர்களா? அதற்கு அவர்கள், ஆமாம் பாபா, கல்ப கல்பமாக சந்திக்கிறோம் என்று சொல்கின்றார்கள். எனவே புரிந்து கொள்ளப்படுகிறது, பிரம்மகுமாரிகள் சரியாக புரிய வைக்கின்றார்கள் என்று. ஆகவே மீண்டும் மறுபடியும் இவர்கள் இந்த எண்பத்தி நான்கு பிறவிகளை பற்றி தெளிவாக எல்லாருக்கும் நன்றாக புரிய வைக்க வேண்டும். அநேக விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய புத்தியில் முழு மரம் நாடகம் எண்பத்தி நான்கினுடைய சக்கரம் வந்துவிட்டது. இப்பொழுது முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் கூட நாடகத்தின்படிதான் நடக்கிறது. நாடகத்தில் பதிவாகி உள்ளது. நாடகத்தில் இருந்தால் முயற்சி செய்வோம், இப்படி சொல்வது மிகவும் தவறு. நாடகத்தை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் நாஸ்திகர்கள் என்றுதான் சொல்ல முடியும். அவர்கள் பாபாவிடம் அன்பு வைக்க முடியாது. நாடகத்தின் ரகசியத்தை தவறாக புரிந்து கொள்வதால் கீழே விழுந்து விடுகிறார்கள். பிறகு புரிய வைக்கப்படுகிறது. அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
தடைகள் பல விதத்தில் வரும், அதனை பொருட்படுத்தாதீர்கள். என்னை என்ன நல்ல விஷயங்கள் நான் கூறுகின்றேனோ அதனை மட்டும் கேளுங்கள். பாபாவை நினைவு செய்வதால் அதிகமான குஷி இருக்கும். இப்பொழுது எண்பத்தி நான்கு ஜென்மம் முடிய போகிறது. நாம் இப்போது வீடு திரும்ப வேண்டும் என்பது நம் புத்தியில் இருக்கிறது. இப்படி தனக்குத்தானே உரையாடல் செய்யவும் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். எப்படி பரமாத்மா ஒருவர் என்பது பல்வேறு தர்மங்களை சேர்ந்தவர்களின் நம்பிக்கையாக உள்ளதோ, யதார்த்த சத்திய ஞானம் ஒரு பாபாவுடையது மட்டுமே. அதாவது வழி என்பது ஒன்றுதான். இது உரத்த குரலாக எப்போது எழுகிறதோ அப்போது ஆத்மாக்களின் அநேக துரும்புகளின் உதவியின் பக்கமாக அலைவது நின்று போகும். இப்போது இதுவும் ஒரு வழி, நல்ல வழி என நினைக்கின்றனர். ஆனாலும் கடைசியிலும் கூட ஒரு தந்தையின் ஒரே அறிமுகம், ஒரே வழிதான். இந்த சத்தியதாவின் அறிமுகம் அல்லது சத்திய ஞானத்தின் சக்தியினுடைய அலையை பரப்புங்கள். அப்போது பிரத்யட்சதாவின் கொடியின் கீழ் அனைத்து ஆத்மாக்களும் ஆதரவு பெற முடியும். ஓம் சாந்தி.
பரந்தாமம் நம் வீடே, பரந்தாமம் நம் வீடே, பரம்பொருளே நம் தந்தை. உடலெனும் வேடம் உலகெனும் மேடை, உடலெனும் வேடம் உலகெனும் மேடை, நடித்திடவே வந்தோம் நாம் எல்லாம். பரந்தாமம் நம் வீடே, பரம்பொருளே நம் தந்தை.
சத்யுகந்தனிலே தேவர்களாய் நாம் சத்துவ குணம் கொண்டே உயர்ந்திருந்தோம். சத்யுகந்தனிலே தேவர்களாய் நாம் சத்துவ குணம் கொண்டே உயர்ந்திருந்தோம். பதினாறும் பெற்று பவித்திர பிறப்புற்று நித்திய ஜீவனை கொண்டிருந்தோம். பரந்தாமம் நம் வீடே, பரம்பொருளே நம் தந்தை. திரேதாயுகத்தில் சீதாராமன் திவ்ய குணத்தால் வாழ்ந்திருந்தோம். திரேதாயுகத்தில் சீதாராமன் திவ்ய குணத்தால் வாழ்ந்திருந்தோம். துவாபரம் துவங்கும் துன்பங்கள் தொடர தெய்வத்தை தேடி தினம் அலைந்தோம். பரந்தாமம் நம் வீடே, பரம்பொருளே நம் தந்தை. கலியுக முடிவில் காரிருள் எங்கும் காம விகாரங்கள் நிறைந்திருக்கும். கலியுக முடிவில் காரிருள் எங்கும் காம விகாரங்கள் நிறைந்திருக்கும். சங்கம யுகத்தில் சத்திய பேரொளி பொங்கிடும் அமுதென அருள் சுரக்கும். பரந்தாமம் நம் வீடே, பரம்பொருளே நம் தந்தை. உடலெனும் வேடம் உலகெனும் மேடை, உடலெனும் வேடம் உலகெனும் மேடை, நடித்திடவே வந்தோம் நாமெல்லாம். பரந்தாமம் நம் வீடே, பரம்பொருளே நம் தந்தை.